வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல முத்து எந்த தப்பும் பண்ணவில்லை என்று குடும்பத்தில் இருப்பவர்கள் யாருமே புரிந்து கொள்ளவில்லை. முக்கியமாக அண்ணாமலை மற்றும் மீனா முத்து குடித்துவிட்டு தான் காரை ஓட்டி இவ்வளவு ரகளை பண்ணி இருக்கிறார் என்று நம்பிவிட்டார்கள். ஆனால் என்னை நம்புங்கள் என்று ஒவ்வொருவரிடமும் கெஞ்சி பார்த்த முத்துவுக்கு கடைசியில் ஏமாற்றமாக முடிந்துவிட்டது. இதை பற்றி முத்து நண்பர்களிடம் சொல்லி ரொம்பவே வேதனைப்படுகிறார். பிறகு மீனா வாங்கி கொடுத்த காரை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று போலீஸ் ஸ்டேஷனில் வேலைக்காரர் மாதிரி எடுபிடி வேலையை பார்த்து வருகிறார். இதற்கிடையில மீனாவை பார்த்த முத்துவின் நண்பர் இதுவரை முத்து சவாரி ஏற்றும் போது வேலை நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் குடித்ததே இல்லை, அதிலும் நேற்று அவர் மீது எந்த தவறும் இல்லை என்று மீனாவிடம் சொல்கிறார். இதனால் குழப்பத்துடனே மீனா வேலைக்கு போகிறார். அப்பொழுது தெரிந்தவர் ஒருவர் குடிப்பழக்கத்தை விடுவதற்கு ஒரு மருந்து இருக்கிறது என்று அதை கொடுக்கிறார். அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த மீனா ஜூஸில் கலந்து கொடுக்க ரெடி பண்ணினார். இது தெரியாத விஜயா அந்த ஜூஸை குடித்துக் கொண்டு வயிற்று வலியில் ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டார். பிறகு இந்த ஜூஸில் நான் அவருக்காக மருந்து கலந்து வைத்திருந்தேன் என்ற உண்மை மீனா அனைவரது முன்னிலையில் சொல்லிவிடுகிறார். இதனைத் தொடர்ந்து ரவி மட்டும்தான் கொஞ்சம் முத்துவுக்கு ஆறுதலாக பேசுகிறார். அதாவது முத்து இவ்வளவு தூரம் சொல்லும் பொழுது ஏதோ உண்மை இருக்கிறது போல் தோன்றுகிறது என்று மீனாவிடம் சொல்கிறார். அதுவும் அப்பா மேல சத்தியம் பண்ண போனார் என்றால் முத்து மீது எந்த தப்பும் இல்லை என்று தோன்றுகிறது என ரவி சொல்கிறார். உடனே ரவி நடந்த உண்மையை கண்டுபிடிக்கலாம் என்று மீனா மூலம் முயற்சி எடுக்கிறார். அந்த வகையில எம்எல்ஏ வீட்டில் முத்துவின் நண்பரை தொடர்பு கொண்டு அவர் மூலம் எந்த வைன் ஷாப்புக்கு போனார் என்ற விவகாரத்தை ரவி தெரிந்து கொள்கிறார். பிறகு அங்கே போய் அதில் இருக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அங்கே சத்யாவின் நண்பர் லோக்கல் ரவுடி எடுத்த வீடியோ பண்ணின தில்லாலங்கடி வேலை அனைத்தும் தெரிய வருகிறது. இதனை பார்த்த மீனா அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொண்டார். பிறகு ரவி அந்த புட்டேஜை எடுத்துக்கொண்டு குடும்பத்தில் இருப்பவர்களிடம் போட்டு காட்டப் போகிறார். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனிலும் சென்று அந்த வீடியோவை காட்டப் போகிறார். பிறகு எம்எல்ஏ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி முத்துவின் காரை கொடுக்க சொல்லி போனிங் கொடுக்கிறார். அதன்படி முத்துவுக்கு காரும் கிடைக்க போகிறது, இருந்த கெட்ட பேரும் போக போகிறது. ஆனால் இதற்கு பிறகு நான் இந்த வீட்டில் இருக்க விரும்பவில்லை, என்னை நம்பாத வீட்டில் நான் யாருக்காக இருக்க வேண்டும் என்று மீனாவை கூட்டிட்டு தனி குடித்தனம் போவதற்கு முடிவெடுக்க போகிறார். இதற்குத்தான் ஆசைப்பட்டாய் என்று சொல்வதற்கு ஏற்ப ரோஹிணியும் விஜயாவும் சந்தோஷப்பட போகிறார்கள். அடுத்து ரோஹிணி எப்படி மாட்டப் போகிறார் என்பதை பற்றி கதை இருந்தால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். உங்களுடைய சுவாரஸ்யமான விடயம் என்ன, அதை பற்றிய கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.